Namathu Zhagaram நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். இந்திய திருநாட்டிற்கு காங்கிரஸ் என்ற ஒரு கட்சி தேவையா தேவையில்லையா? மீண்டும் வேண்டும் மோடி, முன் மோடி வேண்டுமா வேண்டாமா என்று இரண்டு விதமான கருத்துக்கள் இருக்கிறது. காங்கிரஸ் வரணுமா மோடி வரணுமா அப்படி என்று இரண்டு விதமான கருத்துக்கள் இருக்கிறது. அதாவது நமக்கு மெல்ல கொள்ளும் விஷம் வேணுமா, அதிகமாக கொள்ற விஷம் வேணுமா? எரியிற கொல்லியில எந்த கொல்லி வேகமாக எரியும், எந்த கொல்லி மெதுவாக எரியும்? நம்ம எந்த ஆட்சியும் நல்ல ஆட்சி என்று தேர்வு செய்ய முடியவில்லை. அதற்கான காரணம் இந்தியா முழுக்க பூரண மதுவிலக்கை எந்த ஆட்சியாளர்களும் கொண்டு வந்ததில்லை. இந்த இந்திய திருநாட்டிலே இருக்கக்கூடிய இந்த தமிழ்நாட்டிற்கென்று ஏகப்பட்ட ஆபத்துகள் கச்சத்தீவு முதற்கொண்டு அருகிலுள்ள நம்ம தொப்புள் கொடி தமிழீழ மக்கள் வரை சந்தித்திராத துன்பங்களே கிடையாது. அத்தனை துன்பங்களுக்கும் யார் காரணமாக இருந்தார்னா நேரு காரணமாக இருந்தார். காங்கிரஸ் கட்சியினுடைய தலைவராக இருக்கக்கூடிய நேரு, இந்திரா காந்தி, ராகுல் காந்தி, ராஜீவ் காந்தி என்று தமிழ்நாட்டிற்கு பாதகம் செய்யக்கூடிய அனைத்து வேலைகளையும் தொடர்ந்து செய்து கொண்டிருக்கிறார்கள். அதாவது இந்த ஏழு பேர் விடுதலையில எவ்வளவு சிக்கல் இருந்தது, எத்தனை எவ்வளவு பெரிய சிக்கல்களை இந்த தமிழகம் சந்தித்தது என்பதெல்லாம் நமக்கு தெரியும். ராஜீவ்காந்தி படுகொலையில திட்டமிட்டு யார் செய்தது என்றத விஷயம்லாம் நமக்கு தெரியாம ஒன்றும் இல்லை. சுப்பிரமணிய சாமியும் சந்திராசாமியும் திட்டமிட்டு செய்த சதி வேலை என்று ஊருக்கு உலகுக்கு தெரியப்படுத்தியதே திருச்சியில இருந்த வேலுச்சாமி அவர்கள் தான். அப்படி நம்ம இலங்கை அரசியல் நிலைப்பாடுகளை எல்லாம் பார்க்கிற பொழுது ஆட்சி அதிகாரம் இருந்தும் நிரபராதிகள் தண்டிக்கப்படுவதும் குற்றவாளிகள் தப்பித்துக் கொள்வதும் நல்லவர் நல்ல சமுதாயத்தில் நடக்கக்கூடாதவை. உண்மை குற்றவாளிகளை கண்டறியாமல் இருப்பதும் தண்டிக்காமல் விடுவதும் ஒரு மாபெரும் இந்திய தேசத்துக்கு இழுக்காகும் என்று புலமைப்பித்தன் எழுதியிருக்கிறார் பல கட்டங்களில். ஆட்சி அதிகாரம் இருந்தும் சக்தி வாய்ந்த உளவுத்துறை இருந்தும் யாரையோ காப்பாற்றுவதற்காக உண்மையை சவக்குழியில் தோண்டி புதைப்பதற்கு செய்யக்கூடிய வேலையாகத்தான் இருக்கிறது. அது தேசிய அவமானம் என்று நாம் பல இடங்களில் நம்ம செய்தியை சுட்டி காட்டி வெளியிட்டிருக்கோம். நம்ம இப்போ இல்லை, ஏழு எட்டு வருஷத்துக்கு முன்னாடி முன்னாடியே ராஜீவ்காந்தியினுடைய படுகொலையில் சுப்பிரமணிய சாமியும் சந்திராசாமியும் தான் அதில் சம்பந்தப்பட்டிருக்கிறார் என்று திருச்சி வேலுச்சாமி சொன்னதை அடுத்து, அது மட்டும் இல்லாமல் இன்னும் பல ஆய்வுகளை கொண்டு நானே செய்திகளை வெளியிட்டேன். அதாவது தொடர விடக்கூடாது, குற்றவாளிகள் யாராக இருந்தாலும் எந்த வல்லமை மிக்கவர்களாக இருந்தாலும் சட்டத்தின் பிடியிலிருந்து தப்பித்து விடக்கூடாது, அவர்களை நாம் தண்டிக்க வேண்டும் என்று எந்த வகையிலும் நாம் செய்தி வெளியிட்டாலும் தொடர்ந்து குற்றவாளிகள் இந்த நாட்டிலே உலா வந்து கொண்டிருக்கிறார்கள், சுதந்திரமாக உலா வந்து கொண்டிருக்கிறார்கள். ராஜீவ்காந்தி கொலை மீண்டும் காங்கிரஸ் கட்சியை ஆட்சிக்கு கொண்டு வருகிறது. பிரதமராக நரசிம்மராவ் வருகிறார். உடனடியாக பயன்பெற்றவர் நரசிம்மராவ் தான். ஆட்சி அதிகாரத்துக்கு உடனே நரசிம்மராவ் வர்றார். நரசிம்மராவ் பிரதமராக வந்தவுடன் சந்திராசாமியும் சுப்பிரமணிய சாமியும் சாம்ராஜ்யம் பழையபடி கொடிகட்டி பறக்கிறது என்ற செய்தியை ஏற்கனவே நம்ம வெளியிட்டிருந்தோம். நரசிம்மராவ் அமைச்சரவையில் இருந்த இருந்த இருபத்தி எட்டு அமைச்சர்கள் நாடாளுமன்றத்தில் தங்களுக்குள்ள அலுவலகத்தை புற புறப்பட்டு போகும் வழியில் சந்திராசாமியை தரிசித்து விட்டு போகிறார்கள். அப்ப இதிலிருந்து என்ன தெரிகிறது? இந்த தமிழர்கள் மீது, விடுதலை புலிகள் மீது பழியை போட வேண்டும் என்று திட்டமிட்டு தமிழினத்தை அவமானப்படுத்தி அசிங்கப்படுத்தி கேவலப்படுத்தி பெரிய கெட்ட பெயர், காலத்துக்கும் அது கெட்ட பெயர் வரணுங்கிறத நிர்ணயம் பண்ணது யாரு? சந்திராசாமியும் சுப்பிரமணிய சாமியும். சந்திராசாமியின் காலிலே சாஷ்டாங்கமாக விழுந்து ஆசீர்வாதம் வாங்கி கொண்டுதான் அந்த அமைச்சரவையில் இருக்கிறவர்களாம் அங்கே நாடாளுமன்ற அவைகளுக்கு செல்கிறார்கள். அது மட்டுமல்ல, நரசிம்மராவ் அமைச்சரவையில் அமைச்சராக ஒரு அமைச்சராக இருந்த ராஜேஷ் பைலட் ஒரு கட்டத்தில் சந்திராசாமியை கைது செய்ய நடவடிக்கை மேற்கொள்கிறார். சந்திராசாமி தான் இதில் முக்கியமான குற்றவாளி என்பதே ராஜேஷ் என்ற பைலட் முக்கியமாக நடவடிக்கை மேற்கொண்டு அவரை கைது செய்ய முயற்சிக்கிறார். நரசிம்மராவ் சந்திராசாமியை கைது செய்ய அனுமதிக்கவில்லை என்பது மட்டுமல்ல, ராஜேஷ் பைலட்டின் துறையை பறித்து கொண்டு வேறு துறைக்கு ஒப்படைக்கிறார்கள். வேறு துறைக்கு ஒப்படைக்கிறது மட்டுமல்ல, அதை தாண்டி நரசிம்மராவ் சந்திராசாமியை கைது செய்ய அனுமதிக்கவில்லை என்பது மட்டுமல்ல, ராஜேஷ் பைலட்டின் துறையை பறித்து கொண்டு வேறு துறைக்கு ஒப்படைக்கிறார். அது மட்டுமல்ல, ராஜேஷ் பைலட் கொஞ்ச காலம் கழித்து கோரமான முறையிலே இறந்து போகிறார். இன்னைக்கு எப்படி கொடநாடு கொலை கொள்ளை வழக்கில் கை கொள்ளையடிக்கிறதுக்கு ஆள் அனுப்பி விட்டு மறுபடியும் டிரைவரே கொலை பண்ண சம்பவம் இருக்குது பார்த்தீங்களா, அது போல. ஆனால் ராஜேஷ் பைலட் வந்து உண்மையான நேர்மையான ஒரு அமைச்சராக இருந்தவர். கொடநாடு கொலையில் கொள்ளைக்காரர்கள் போட கிடையாது. ஆனால் இந்த ராஜேஷ் பைலட் கொஞ்ச நாள் கழித்து கோரமான முறையில் கார் விபத்து மரணமடைகிறார். நமக்குள்ள சந்தேகம், இது இயற்கையாக நடந்ததா என்ற ஒரு சந்தேகம் இருக்கிறது. சந்திராசாமிக்கு எந்த அளவுக்கு நரசிம்மராவ் வேண்டியவர் என்பதோ அந்த அளவுக்கு நன்றி கடன் பட்டிருக்கிறார் என்பதும் இதன் மூலம் விளங்கும். நரசிம்மராவ் அந்த அளவுக்கு சந்திராசாமிக்கு நெருக்கமானவர் என்பதை மறக்கவும் இல்லை. சந்திராசாமி நினைப்பதை செய்பவர்தான் நரசிம்மராவ் என்பதை நாம் புரிந்து கொள்ள வேண்டும். நன்றி கடன் என்ற சாதாரணமாக நாம் எடுத்துக்கொள்ள முடியாது. ராஜீவ்காந்தி பிரதமராக வருவதை தடுக்க அவரை கொன்றது, அவர் புதைக்கப்பட்ட சமாதியின் மீது நரசிம்மராவ் சிம்மாசனம் போட்டு தந்த காரியம் என்ன சாதாரண காரியமா? ராஜீவ்காந்தி கொலை, நரசிம்மராவ் பிரதமரானது. இப்படி பல்வேறு அரசியல் சம்பவங்கள் சுற்றி சுற்றி வந்து கொண்டிருக்கிறது. ராஜீவ்காந்தி கொலை செய்யப்பட்ட அடுத்த தேர்தலில் காங்கிரஸ் வெற்றி பெற்று உடனடியாக பிரதமர் பதவிக்கு வந்த நரசிம்மராவ் என்பதை சந்திராசாமியும் சுப்பிரமணிய சாமியும் மேற்கொண்ட சதியின் வெறித்தனமான வெற்றித்தனமான ஒரு கொள்கை ரீதியான, அதாவது கொள்ளைப்புற கொள்கை. ராஜீவ்காந்தி என்ற ஒருவரை கொலை செய்துவிட்டு நரசிம்மராவை அமைச்சர் பதவியிலே பிரதமர் பதவியிலே உட்கார வைத்துவிட்டு ராஜேஷ் பைலட் என்ற ஒரு முக்கிய இலாக்கா ரீதியான அமைச்சரை அவர் வேறு துறைக்கு மாற்றிவிட்டு கொஞ்ச நாள்ல அவரை கொலை பண்றாங்க. அப்ப இந்த காங்கிரஸ் கட்சி எந்த அளவுக்கு வன்மமாக இருந்திருக்கிறது, காங்கிரஸ் கட்சிக்குள்ளே எந்த அளவுக்கு வன்மமாக இருந்திருக்கிறார்கள். அப்ப மட்டும் கிடையாது, இப்ப முதற்கொண்டு வன்மமாக இருக்கிறார்கள். தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய ப சிதம்பரம் சோனியாவின் குடும்பத்தை அப்படியே மொத்தமாக பிரதமர் மோடியிடம் காட்டி கொடுத்து விட்டார். இதை நான் சொல்லல, எம் என் நடராஜன் அம்மையார் சசிகலா அவர்களுடைய கணவரே ஒரு முறை பேட்டியில பல ஊடகங்களுக்கு கொடுக்கும்போது சில ஊடகங்களில் பேட்டி கொடுக்கிறார். அதாவது சோனியாவினுடைய ஒட்டுமொத்த குடும்பத்தினுடைய சொத்துக்கள் எங்கே இருக்கு, கருப்பு பணம் எங்கே இருக்கு, எங்கெங்கெல்லாம் தவறாக சம்பாரிச்சிருக்காங்க என்று பல்வேறு அந்தரங்கங்கள் விஷயங்கள் முதற்கொண்டு அப்படியே பாஜக கிட்ட ஒப்படைச்சிட்டாரு ப சிதம்பரம். அப்படி அவர் சொன்னதுனால தான் அவர் உயிர் தப்பிச்சு வந்துட்டாரு. பாரத பிரதமர் பாரத பிரதமரோ அமித்ஷா கிட்டயோ சாஷ்டாங்கமாக போய் விழுந்து வணங்கி என்னை காப்பாத்துங்க, நான் உள்ள இருந்தால் செத்து போயிடுவேன், சோனியாவோட குடும்பத்தை பற்றின அத்தனை விஷயங்களையும் நான் உளறி கொட்டி விடுகிறேன் என்று எல்லாத்தையும் சொல்லிவிட்டார். உளறி கொட்டல, உண்மையே உண்மையை வெளிப்படையாக சொல்லிவிட்டார். அப்படி சோனியா குடும்பம் இந்த தமிழ்நாட்டுக்கும் சரி இந்தியாவுக்கும் சரி பெரிய அளவுக்கு அந்த ஆண்டாண்டு காலமாக வெள்ளக்கார காலகட்டத்திலேருந்தே நேரு செஞ்ச துரோகங்களும் பெரிய துரோகம், கொஞ்ச நஞ்ச துரோகம் கிடையாதுங்க. நம்ம இந்த காங்கிரஸ் கட்சியால் நம்ம அடைந்த துரோகங்கள் ஒன்றல்ல இரண்டல்ல. இன்றைக்கு பாரதிய ஜனதா கட்சி அவர்கள் ஆரிய பாப்பார்களுக்கு பாப்பார்களுக்கு இணக்கமாக செல்லுகிறார்கள் என்றெல்லாம் சொல்லப்படுகிறது, மாற்றுக்கருத்தில்லை. இங்கு பாரதிய ஜனதா கட்சியும் ஒட்டுமொத்தமாக மக்களுக்கு நல்லது செய்துவிடவில்லை. அதே நேரத்தில் நமக்கு பாஜக வேண்டுமா காங்கிரஸ் வேண்டுமான்னா இந்த இடத்துல நம்ம பாஜக வேண்டும்னு சொல்ல முடியாது. அதே நேரத்தில் தொங்கு நிலையான ஒரு ஆட்சி வந்தாலும் அதை நம்ம ஏற்றுக்கொள்ளணும். ஆனால் இந்த நாட்டிற்கும் இந்த இந்திய நாட்டிற்கும் இந்த திருநாட்டிற்கும் இந்த தமிழ்நாட்டிற்கும் மிகப்பெரிய கொடுங்கோல் செயல்களை இந்த காங்கிரஸ் கட்சி செய்திருக்கிறது. அதுக்கு ஒரு உதாரணத்தை சொல்லி இந்த அந்த இந்த நான் முடிக்கிறேன். ஆனால் அம் நேதாஜி சுபாஷ் சந்திர போஸ் அவர்கள் உயிருடன் இருக்கிறார் என்ற உண்மையை பசும்பொன் முத்துராமலிங்க தேவர் நாடாளுமன்ற அவையிலே பதிவிடுகிறார். அவர் பேசுவதை கேட்ட நேரு கலக்கமடைந்து மடக்கு மடக்குன்னு எடுத்து தண்ணியை குடிக்கிறார். அவருக்கு கையெல்லாம் நடுங்குது. என்ன சுபாஷ் சந்திரபோஸ் என்ன சாதாரண ஆளா? வெள்ளைக்காரனையே ஓட விட்ட விரட்டி அடிச்சவராச்சே. இங்கே காந்தியால் சுதந்திரம் கிடைத்தது என்பதெல்லாம் இந்த காங்கிரஸ் செய்த மாயை. நம்ம காந்தியை குறைச்சி மதிப்பிடலை. ஆனாலும் கூட இந்த நாட்டினுடைய திருநாட்டினுடைய விடுதலைக்கு முழு காரணமாக இருந்தவர் நேதாஜி சுபாஷ் சந்திரபோஸ். நேதாஜி சுபாஷ் சந்திரபோஸ் அவர்களுக்கு பயந்து கொண்டுதான் இந்த நாட்டை விட்டு ஓடினார்கள், ஒப்படைத்து கொடுத்து விட்டார்கள். அவர்கள் செய்கிற காரியம், நாங்கள் சுபாஷ் சந்திரபோஸ் சம்பந்தப்பட்ட கொள்கை ரீதியான விளக்கங்களையோ அவர் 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 கொடுக்கக்கூடிய கொள்கைகளையோ நம்ம ஏற்றுக்கொள்ள முடியாது. அடிமைகளாக இருக்கக்கூடிய உங்கள்கிட்ட தான் கொடுக்க முடியும்னு சொல்லி காங்கிரஸ் கொடுத்துட்டு போயிட்டாங்க. நம்ம காந்தி அடிமைன்னு சொல்லலை, அவரும் காங்கிரஸுக்கு அடிமைப்பட்டு விட்டார் என்று பரவலாக பேசப்படுகிறது. அது ஒரு விவாத பொருளாக இருந்தாலும் கூட நேரு அவர்கள் இந்த சுபாஷ் சந்திர சுபாஷ் சந்திரபோஸ் உயிரோடு இருக்கிறார் என்று பசும்பொன் முத்துராமலிங்க தேவர் பேசியதை அடித்து அது அதற்கு அடுத்ததுதான் பசும்பொன் முத்துராமலிங்க தேவரை நம்ம விட்டோம்னா போச்சு, இவரை எப்படியாவது நம்ம பழி வாங்கி ஆகணும் அப்படின்னு ஒரு உள்ளூர் பிரச்சனையை மையப்படுத்தி அந்த இமானுவேலை வந்து அவருடைய முன்பகை காரணமாக யாரோ கொலை செய்கிறார்கள். அதனை திட்டமிட்டு பசும்பொன் முத்துராமலிங்க தேவர் தான் இதில் சம்பந்தப்பட்டார் என்று திட்டமிட்டு காங்கிரஸ் கட்சி அந்த வேலையை செய்து கர்ம வீரர் காமராஜர் என்று சொல்லுகிறோமே, தென் மா தென் தென் மாவட்டத்தில் இன்றளவும் பெரிய பகமையாக இருக்கக்கூடிய அந்த அளவுக்கு இருப்பதற்கான காரணம் கர்ம வீரர் காமராஜர் என்று சொல்லக்கூடிய அந்த காமராஜர் மூலியமாக தான் கீழத்தூள் படுகொலை செய்யப்பட்டது. இமானுவேலை கொன்னது வேற ஆட்கள், அவங்க முன்பகை காரணமாக கொண்டாங்க. இப்போ இருக்கக்கூடிய தேவேந்திர குல வேளாள மக்கள் நன்றாக புரிந்து கொண்டு முக்குலத்தோர் இன மக்களோடு ஒரு இணக்கமாக இருக்கிறார். அன்றைய சூழ்நிலை அப்படி அல்ல, அப்படியே நம்பி விட்டார்கள். கர்ம வீரர் காமராஜே வந்து இதில் தலையிடுறாரே அப்படின்னு சொல்லி நேரு வந்து கட்டாயப்படுத்தி இதில் வந்து நீ தலையிட முடியுமா முடியாதான்னு சொல்லி மிகவும் கட்டாயப்படுத்தி அதில் மனச்சங்கடத்தோடு தான் காமராஜர் செஞ்சிருக்கார் அப்படிங்கிறாங்க. இல்லை இல்லை அவர் வன்மத்தோடு செஞ்சிருக்காருன்னு ரெண்டு விதமாகவும் வரலாறுகள் சொல்லுகிறது. இருந்தாலும் கீழத்தூவல் படுகொலை என்பது மிகப்பெரிய கொடலை. இங்கே போய் கூகுளில் போய் அடிச்சு பாருங்க, யூடியூப்ல போய் கூலத்தூ கூவத்தூர் படுகொலை அடிச்சு பாருங்க, வன்மமான முறையில் காமராஜர் நடந்து கொண்டார். அது மட்டும் இல்லை, எஃப்ஐஆர்ல முதல் தகவல் அறிக்கையில் பசும்பொன் முத்துராமலிங்க தேவரோட பெயரே இல்லை. ஆனால் திட்டமிட்டு அவரை பெயரை சேர்த்து அவரை வந்து மன உளைச்சலாக்கி அவர் இறந்து போகக்கூடிய ஒரு நிலைமையை உருவாக்கியது காங்கிரஸ் கட்சியினுடைய நேரு. அப்படி இருக்கக்கூடிய இந்த நேரு, அவருடைய வகைரா இந்திரா காந்தி, ராஜீவ் காந்தி ஒவ்வொருத்தரும் தமிழ் தமிழ்நாட்டிற்கு மட்டுமில்ல, அருகில் உள்ள நம்மளோட தொப்புள் கொடி உறவுகளுக்கும் பெரிய அளவுக்கு கேடுகளை செய்திருக்கிறது இந்த காங்கிரஸ் கட்சி. இந்த காங்கிரஸ் கட்சி மீண்டும் வேண்டுமா என்றால் மீண்டும் வேண்டாம் என்று தான் நாம் சொல்வோம். அதே வேளையில மோடி மீண்டும் வேண்டுமா என்று சொன்னால் அவர் வேண்டாம் என்று சொல்வதற்கு நம்மால் ஒன்றும் முடியாது. தமிழ்நாட்டில் இங்கே அவங்க பெரிய அளவுக்கு வெற்றி பெறுவதற்கான வாய்ப்புகள் மிக குறைவு. ஆனாலும் கூட அதற்குண்டான முயற்சிகளை மேற்கொண்டு கச்சத்தீவை தமிழர்களுக்கு கொடுத்து விட்டு இந்தியா முழுக்க பூரண மது விலக்கை கொண்டு வந்து அதில் தமிழ்நாட்டிலையும் பூரண மது விலக்கை கொண்டு வந்து தென்னம்பால் பணம்பாலுக்கு அனுமதி கொடுத்து மத்திய மாநில அரசு மத்திய அரசு சம்பந்தப்பட்ட வேலை, அஞ்சல் துறை, ரயில்வே போன்ற வேலைகளில் தமிழர்களுக்கு அதிக முக்கியத்துவம் கொடுத்திருந்தால் இந்த பாஜக என்ற ஒரு கட்சி மீண்டும் வேண்டும் மோடி என்று நாம் சொல்லலாம். ஆனால் இந்த மோடி வந்து பழங்குடியின மக்கள், அதே போல சனாதிபதியை வந்து நாங்கள் பழங்குடியின மக்கள் இருந்து நம்ம கொண்டு வந்திருக்கோம் அப்படின்னு சொல்லி பாரதிய ஜனதா கட்சி மார்த்தட்டி கொண்டு இருக்கிறது. ராமர் பிள்ளை ஒரு பக்கம் சொல்றாரு, அன்றாட வாழ்வாதார மக்கள் ஏழையிலிருந்து பணக்காரன் வந்து இந்த பெட்ரோல் டீசல் விலையை அதிக விலையால் பாதிக்கப்படுறான். மற்ற நாடுகள்லாம் வந்து முப்பத்தஞ்சு ரூபா, நாற்பது ரூபா, ஐம்பது ரூபாயை தாண்டலை, இந்தியாவில் மட்டும்தான் நூறு ரூபாய்க்கு விற்கிது. அதை தடுக்க வேண்டும், மூலிகை பெட்ரோலுக்கு வழிவகை கொடுங்கள் என்று ராமர் பிள்ளை எவ்வளவோ மன்றாடி கேட்கிறார். ஆனால் இந்திய அரசு அதை மன் ஒருபொழுதும் கேட்கவில்லை. தமிழக அரசும் அதுக்கு முக்கியத்துவம் கொடுக்கவில்லை. தமிழக அரசு போடக்கூடிய பெட்ரோலுக்கு வரி முப்பத்தஞ்சு ரூபாங்கிறாங்க. மாறி மாறி மத்திய அரசு மாநில அரசும் இந்த நாட்டு மக்களை வஞ்சிக்கிறதே ஒழிய ஒருபோதும் இந்த நாட்டுக்கும் இந்த நாட்டு மக்களுக்கும் நல்லது செய்ய போவதாக தெரியவில்லை. ஏனென்று சொன்னால் கச்சத்தீவை பத்தாண்டு காலமாக ஆட்சி அதிகாரத்தில் இருந்த பாரதிய ஜனதா கட்சி கொடுக்காமல் நான் இன்னொரு முறை ஆட்சிக்கு வருகிறேன், அப்பொழுது கொடுக்கிறேன், அப்பொழுது நான் மீட்டு தருகிறேன் என்று அப்பட்டமாக நம்மளை எல்லாம் நம்ப வைக்கிறதோ என்ற ஐயப்பாடு இருக்கிறது. இருந்தாலும் அவர்கள் முயற்சிகள் செய்தால் நிச்சயமாக அதற்கான வழிவகைகள் உண்டு. இன்னும் சொல்லப்போனால் இந்த ஆரிய பாப்பார கூட்டங்கள் இந்த பாஜக கட்சியினை கொஞ்சம் கொஞ்சமாக ஆகிர ஆக்கிரமித்து வருகிறது. அண்ணாமலை தமிழ்நாட்டிலே பெற்ற பெரிய அளவுக்கு ஒரு தமிழராக இருந்து கொண்டு அந்த கட்சியை வளர்த்து கொண்டிருக்கிறார். அவரை அவர் அந்த கட்சியை வளர்த்து வந்த பிறகு அவரை ஓரங்கட்டி விட்டு அவருக்கு அல்லது ஏதாவது மத்தியில் ஒரு அமைச்சர் பதவியை ஏதோ கொடுத்து விட்டு மீண்டும் இங்கே ஆரிய பாப்பார கூட்டம் தமிழ்நாட்டிலே சில சித்து வேலைகளை செய்ய காத்திருக்கிறது. அந்த வகையிலே தான் நமக்கு வந்து தேவர், கவுண்டரு, வன்னியர், நாடாறு போன்ற ஆண்ட சாதின்னு தன்னை நினச்சிக்கிட்டு இருக்கிற சூத்திர பிள்ளைங்க தான் அறுபத்தி ரெண்டு மார்க் எடுக்கணும்டா அம்பி, நாம இருபத்தி எட்டு மார்க் எடுத்தாலே போதும்டா. bjp கொடுத்த பத்து சதவீத இடஒதுக்கீட்டில் bjp கொடுத்த பத்து சதவீத இடஒதுக்கீட்டில் மூன்று சதவீதம் இருக்கிற நாம பேங்க்ல வேலை ஈஸியாக சேர்ந்துடலாம், எல்ஐசியில் வேலை பார்க்கலாம், பெரிய பெரிய நிறுவனங்களில் வேலை பார்க்கலாம், நல்லா சம்பாதிக்கலாம். அடிமைகளும் கடைசி வரை எஸ்சி எஸ்டி கூட சண்டை போட்டுட்டு நம்மளை கவனிக்க மாட்டா. இதில் இன்னொரு விசேஷம் என்னன்னா ஆண்டைகளும் அடிமைகளும் எஸ்சிகளும் ஒரே கட் ஆஃப் மார்க்கு தாண்டா என்று ஒரு செய்திகள் வாட்ஸ்அப்பில் பரவி வருகிறது. ஆக தமிழ் குடிமக்களை இந்த பாரதிய ஜனதா கட்சி நாங்கள் வந்து அடிமைப்படுத்தப்படவில்லை, அதுபோன்ற எல்லா சமுதாயத்திற்கும் நாங்கள் முக்கியத்துவம் கொடுக்கிறோம் என்று சொல்லுகிற இந்த பாரதிய ஜனதா கட்சி இதற்கு என்ன பதில் சொல்ல போகிறது? ஆரிய பாப்பார கூட்டம் இன்றளவும் இந்த தமிழ்நாட்டையும் சரி இந்திய மக்களையும் சரி அடிமைப்படுத்த நினைக்கிறது. மூன்று சதவீதம் இரண்டு சதவீதம் கூட இல்லாத இந்த ஆரிய பாப்பார கூட்டம் ஒட்டுமொத்த இந்தியாவை அழிக்க நினைக்கிறது, அடிமைப்படுத்த நினைக்கிறது என்று பரவலாக ஒரு செய்தி பரவுகிறது. நீங்கள் பழங்குடி மக்களை, தாழ்த்தப்பட்ட மக்களை ஜனாதிபதியாகவோ பிரதமராகவோ கொண்டு வந்துவிட்டு நீங்கள் ஒட்டுமொத்தமாக தமிழ்நாட்டை அல்ல இந்தியாவை சுரண்டி கொண்டிருக்கிறீர்கள், அதானி அம்பானிக்கு சொத்து சேர்த்துக் கொண்டிருக்கிறீர்கள் என்று விமர்சனங்கள் திராவிட கட்சி முதல் நாம் தமிழர் கட்சி முதல் எல்லா கட்சியும் வைத்துக் கொண்டிருந்தாலும் கூட ஒரு வகையிலே அதானி அம்பானியும் தமிழ்நாட்டிலே தொழில் செய்ய வந்தால் திராவிட முன்னேற்ற கழகம் சிவப்பு கம்பளம் எடுத்து வரவேற்கிறது. அப்போ இவர்கள் அம்பானியை எதிர்ப்பது எதற்காக? சிவப்பு தொழில் செய்ய வந்தால் சிவப்பு கம்பளம் விரித்து கொண்டாடுவது எதற்காக? ஒன்றுமே புரியவில்லை. இங்கு திராவிடமும் ஆரியமும் தமிழ் தமிழ்நாட்டை ஏமாற்றிக் கொண்டிருக்கிறது, வஞ்சித்துக் கொண்டிருக்கிறது. ஆரிய உதடுகள் என்னது, திராவிட உதடுகள் ஒண்ணுது, இரண்டும் சேர்ந்து கலக்கட்டுமே என்ற ஒரு பாடல் வந்த பொழுது கூட கவிஞர் கண்ண கலைஞர் கருணாநிதி அவர்களோ புரட்சித் தலைவி ஜெயலலிதா அவர்களோ யாருமே இங்கே வந்து இதை பற்றி கேட்கவே இல்லை. ஆரிய உதடுகள் என்னது, இரண்டும் திராவிட உதடுகள் என்னது, இரண்டும் சேர்ந்து கலக்கட்டும் என்ன? அப்ப ஆரியமும் திராவிடமும் தமிழ் மக்களை, தமிழ் தேசிய மக்களை, தமிழ் மண்ணை சார்ந்த மக்களை தொடர்ந்து ஏமாற்றி வருகிறதா? பாரதிய ஜனதா கட்சி காங்கிரசுக்கு மாற்றாக நல்லாட்சி செய்யும் என்றுதான் கொண்டு வந்தார்கள். மன்மோகன் சிங் பொம்மையாக இருந்தார், குரங்கு பொம்மையாக இருந்தார். சோனியாவும் ராகுல் காந்தியும் ஆட்டி படைத்தார்கள் என்ற காரணத்திற்காக பெட்ரோல் டீசல் விலையை தனியார் மயமாக்கி எல்லோரும் அவர்கள் விலையேற்றிக் கொள்ளலாம் என்று சொன்னதனால் பெட்ரோல் விலை அவர்கள் தான் உயர உயர பறந்தது, உயர அதிகமானது. நீட் தேர்வை அவர்கள் தான் கொண்டு வந்தார்கள். கச்சத்தீவை அவர்கள் தான் இலங்கைக்கு தாரவாத்து கொடுத்தார்கள். ஹைட்ரோ கார்பன் திட்டத்தை அவர்கள் தான் கொண்டு வந்தார்கள். ஆக தமிழ் தமிழ் மண்ணிற்கும் இந்திய நாட்டிற்கும் பெரும் தீங்குகளை காங்கிரஸ் கட்சி செய்து வந்ததனால் பாரதிய ஜனதா என்ற ஒரு கட்சியை கொண்டு வந்தோம். ஆனால் பாரதிய ஜனதா கட்சி நமக்கு நல்லது செய்வது போல உள்ள மைத்துக்குள்ள விட்டு அடிமையரையே புடுங்குற மாதிரி பல்வேறு சித்து வேலைகளை செய்து கொண்டிருக்கிறதா? மீண்டும் வேண்டும் மோடி என்பதை தமிழக மக்கள் ஏற்றுக்கொள்கிறார்களா, ஏற்றுக்கொள்ளவில்லையா? காங்கிரஸ் கட்சி மீண்டும் ஆட்சிக்கு வருமா வராதா என்ற வினாக்களுக்கு விடை காண நாமும் காத்திருக்கிறோம். அதே வேளையிலே இந்திய திருநாட்டிலே இரண்டு முறை ஆட்சி செய்த பாரதிய ஜனதா கட்சி மீண்டும் மூன்றாவது முறை ஆட்சி அதிகாரத்திற்கு வந்தால் பெரிய அளவுக்கு ஆளுமை செய்து பெரிய ஆதிக்கம் செய்து விடுவார்கள் என்ற ஒரு ஐயப்பாடும் சிறுபான்மை மக்களுக்கு மத்தியில் இருக்கிறது. சிறுபான்மை மக்களுக்கு அந்த விழிப்புணர்வை ஏற்படுத்தி நாங்கள் நல்லாட்சி செய்வோம் என்ற உத்தரவாதத்தை கொடுத்து பாஜக ஆட்சிக்கு வருமா? இல்லை காங்கிரஸ் கட்சி தென்மண்டலத்தில் இருக்கக்கூடிய நூத்தி ஐம்பது சீட்டில் குறைஞ்சபட்சம் ஒரு எழுபது சீட்டு பிடிச்சிட்டா, வடமாநிலத்தில் ஒரு நூத்தி ஐம்பது சீட்டு பிடிச்சிட்டா அவங்க ஆட்சிக்கு வரலாம் காங்கிரஸ் என்ற ஒரு நிலைப்பாடும் இருக்கிறது. ஆனால் இந்திய கூட்டணியில் ஒற்றுமை இல்லை. திராவிட முன்னேற்ற கழகம் பாஜகவோடு ரகசிய உடன்பாடு வைத்துக் கொண்டிருக்கிறது. மம்தா பானர்ஜி மம் பிஜேபியோடு ரகசிய உடன்பாடு வைத்துக் கொண்டிருக்கிறார். அகிலேஷ் யாதவ் பிரதமர் மோடியுடன் அமித்ஷாவுடன் ஒரு ரகசிய உடன்பாடு வைத்துக் கொண்டிருக்கிறார்கள். ஆக காங்கிரஸ் கூட்டணி, இந்த இந்தியா கூட்டணி ரொம்ப வீக்கா இருக்கு அப்படிங்கிற ஒரு தகவலையும் சொல்றாங்க. இருந்தாலும் மூன்றாவது முறையாக ஒரு கட்சி ஆட்சிக்கு வருவது என்பது ஆபத்தானதா இல்லையா என்பதை மக்கள் தான் முடிவு செய்ய வேண்டும். நாம் சொல்வதற்கு ஒன்றுமில்லை. அதே நேரத்தில் தொங்கு நிலையிலே ஆட்சிக்கு வந்தால் கொஞ்சம் அச்சம் இருக்கும். இந்த ஆட்சி எப்போது வேண்டுமானாலும் கலையுமோ, நம்ம நல்லாட்சி செய்ய வேண்டும் என்ற எண்ணம் அவர்களிடத்தில் இருக்கும். தொங்கு நிலையிலே வந்து சிறந்த ஆட்சியை பாஜக செய்யுமா அல்லது காங்கிரஸ் செய்யுமா அல்லது பாரதிய ஜனதா கட்சி இந்த ஆரிய பாப்பார கூட்டத்திலிருந்து விலகி கொண்டு நிரந்தரமான ஒரு சிறுபான்மை மக்களுக்கான, பெரும்பான்மை மக்களுக்கான, அனைத்து மக்களுக்கான நல்லாட்சியை இந்த பாரதிய ஜனதா கட்சி தருமா? பெட்ரோல் டீசல் விலையை ஐம்பது ரூபாயிலிருந்து அறுபது ரூபாய் வரை கொண்டு வந்து நிலைநிறுத்திடுமா? கச்சைத்தீவை தமிழ்நாட்டிற்கு கொடுத்துடுமா? இந்தியா முழுக்க இருக்க சுங்கச்சாவடிகளை பாதி அகற்றிவிடுமா? இப்படியான நிலைப்பாடுகள் எல்லாம் செய்ய வேண்டும். அப்படி செய்தால் மீண்டும் வேண்டும் மோடி என்பதை நாம் மட்டுமல்ல எல்லோருமே ஏற்றுக்கொள்வோம். ஆனால் அதை செய்யாமல் நாங்கள் மீண்டும் ஆட்சிக்கு வந்தால் அதை செய்வோம், இதை செய்வோம், க கச்சைத்தீவை மீட்டுக் கொடுப்போம், சுங்கச்சாவடி அகற்றுவோம், பூரண மதுவிலக்கை கொண்டு வருவோம் என்றெல்லாம் சொல்கிறார்கள். தமிழ்நாட்டிலே திராவிட முன்னேற்ற கழகமும் சரி, அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகமும் சரி, பூரண மதுவிலக்கை ஒருபோதும் கொண்டு வராது. இந்தியா முழுக்க பூரண மதுவிலக்கம் என்ற ஒரு திட்டத்தை கொண்டு வர வேண்டும். கொலை, கொள்ளை, கற்பழிப்பு போன்ற அனைத்து சம்பவங்களும் இந்த மது சாலைகள், சாராய ஆலைகளால் தான் நடந்து கொண்டிருக்கிறது. ஆகையினால இந்தியா முழுக்க பூரண மதுவிலக்கை கொண்டு வந்து தென்னம்பால் பணம்பால் இறக்க அனுமதி கொடுக்க ஒரே ஒரு உத்தரவு, ஒரே ஒரு ஜியோ பிரதமர் போட்டுவிட்டால் நிச்சயமாக மீண்டும் வேண்டும் மோடி என்பதை நம்ம ஒத்துக்கொள்வோம். அதே நேரத்தில் இந்த ஆரிய பாப்பாரா கூட்டம் இந்த பாஜகவை ஆதிக்கம் செலுத்துவதை நிறுத்தாவிட்டால் மீண்டும் வேண்டும் மோடி என்பது தோற்று போய்விடும் என்று பரவலாக சொல்லப்படுகிறது. என்ன நடக்கப் போகிறது? மேலும் பல்வேறு நடுநிலை செய்திகளை காண காத்திருங்கள். நன்றி, வணக்கம்.